Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். வேட்புமனு தாக்கலுக்கு அதிகரிக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள். நாடாளுமன்றம் விரைவில் கலைக்கப்படுகின்றதா? அரசாங்கத்தின் முக்கிய அறிவிப்பு. இலங்கையர்களுக்கு அதிர்ச்சி தகவல். உயர்வடைய போகும் தங்கம் மற்றும் பெட்ரோலின் விலை. கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை. தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு, ஜனாதிபதி வெளியிட்டுள்ள அறிவிப்பு. துப்பாக்கிகள் தோட்டாக்களுடன் சிறை காவலர் ஒருவர் கைது. எந்தானே மடலகம தமிழ் வித்தியாலய அதிபர் காரியாலயத்துக்கு தீ வைப்பு. பிபில மகியங்கனை பிரதான வீதியில் சடலம் மீட்பு. தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் தினமான எதிர்வரும் வியாழனன்று தேர்தல் ஆணைக்குழு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் ட்ரோன் கருவிகள், ஸ்னைப்பர்கள் சகிதம் 4500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தப்படவுள்ளனர். தேர்தல் ஆணைய தலைவர் RMAL Ratnayake தலைமையில் கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்ற கூட்டத்தில் விரிவான பாதுகாப்பு திட்டங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இதன் பின்னரே குறித்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. ரட்நாயக்கா தலைமையில் இடம்பெற்ற குறித்த கூட்டத்தில் பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் லியானி குணத்திலக்க, பாதுகாப்பு படைகளின் பிரதான ஜெனரல் சவேந்திர சில்வா, நிர்வாகத்துக்கான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் பத்திநாயக்க மற்றும் விசேட அதிரடிப்படையின் கட்டளை தளபதி வர்ண ஜெயசுந்தர ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் வேட்பாளர்கள், அவர்களுடன் வருபவர்கள் மற்றும் கட்சி ஆதரவாளர்கள் மீது கவனம் செலுத்தப்படும் என்றும் ரட்நாயக்கா குறிப்பிட்டுள்ளார். விசேட அதிரடிப்படையினர் கட்டிடத்துக்குள்ளும் அதன் அருகாமையிலும் பாதுகாப்பிற்கு பொறுப்பாக இருப்பார்கள். வேட்பு மனுக்கள் முற்பகல் 9 மணி முதல் 11 மணி வரை 30 நிமிட ஆட்சேபனை நேரத்துடன் 11:30 மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும். இதுவரை 27 வேட்பாளர்கள் தமது கட்டுப்பணங்களை செலுத்தியுள்ளனர். ஆனால் புதன்கிழமை வரை கட்டுப்பணம் பெறப்படுவதால் இந்த எண்ணிக்கை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை வேட்பாளருடன் சட்டத்தரணி உட்பட இருவர் மாத்திரமே வேட்புமனு மண்டபத்துக்குள் செல்ல முடியும் என தேர்தல்கள் ஆணையக தலைவர் ரட்நாயக்கா தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற பெரும்பான்மை தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சைகளின் அடிப்படையில் நாடாளுமன்றம் விரைவில் கலைக்கப்படலாம் என்று கருத்துக்கள் உலாவுகின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் அதனை நிராகரித்துள்ள அரசாங்கம் ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை நாடாளுமன்றம் கலைக்கப்படாது என்று குறிப்பிட்டுள்ளது. ஆளும் கட்சிக்கு 113 என்ற பெரும்பான்மை இல்லை என்ற காரணத்தை அடிப்படையாக கொண்டு பிரதமருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை முன்வைக்க பிரதான எதிர்க்கட்சி உட்பட எதிர்க்கட்சிகளின் கூட்டணி திட்டமிட்டிருந்தது. ஆனால் தற்போது ஹரின் பெர்னாண்டோ மற்றும் மனுச நாணயக்கார் ஆகியோரின் நாடாளுமன்ற உறுப்புரிமை இல்லாமல் போய் ஐக்கிய மக்கள் சக்திக்கு 2 ஆசனங்கள் அதிகரித்துள்ளன. ஆளும் கூட்டணி கட்சிகளின் பிரதான கட்சியான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பெரும்பாலான எம்பிக்கள் மற்றும் அமைச்சர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்கின்றனர். இவ்வாறானதொரு நிலையில் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை யார் வசம் உள்ளது என்பதில் குழப்ப நிலை உருவாகியுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் நாடாளுமன்றத்தில் ஏற்பட்டுள்ள பெரும்பான்மை குறித்த குழப்பங்களுக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்ற வலியுறுத்தலை எதிர்க்கட்சிகள் முன்வைத்துள்ளன. ஜனாதிபதி ரணில் மற்றும் பிரதமர் தினேஷ் குணவர்தனவின் தலைமையில் இறுதியாக இடம்பெற்ற ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற குழு கூட்டத்தின் பின்னர் பொதுஜன பெரமுனவின் 92 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க உள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தது. இலங்கையில் கடந்த காலங்களில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியினால் மக்கள் வரிசைகளில் காத்திருக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது. அத்துடன் இலங்கையில் காணப்பட்ட எரிபொருள் தட்டுப்பாடு, எரிவாயு தட்டுப்பாடு, மின்சார வெட்டு ஆகிய நெருக்கடிகளே முன்னாள் ஜனாதிபதி பதவி விலகுவதற்கு பிரதான காரணமாக அமைந்தது. இந்த நிலையில் தற்போது இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ளது. மக்கள் புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்ய வேண்டிய கட்டத்தில் இருக்கின்றார்கள். எதிர்வரும் தேர்தல் முடிவுகள் இலங்கையின் பொருளாதார நெருக்கடிகளை சீர் செய்யுமா அல்லது நாட்டினுடைய பொருளாதாரம் மேலும் அதல பாதாளத்துக்கு செல்வதற்கு வழிவகுக்குமா என்பது தொடர்பில் பல்வேறு கேள்விகள் எழுந்துள்ளன. இது இவ்வாறு இருக்க இலங்கையில் பெட்ரோலிய பொருட்களுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக அண்மையில் மக்களால் உணரப்பட்டது. இந்த நிலையில் மூன்றாம் உலகப் போரை நோக்கி உலகம் செல்வதை போன்ற இந்த காலகட்டத்தில் எண்ணெய் குதங்கள் தாக்கப்பட்டால் இலங்கை மிக மோசமான பாதிப்பை எதிர்கொள்ளும். லாபம் கொளிக்கும் துறையாக உள்ள பெட்ரோலுக்கான கேள்வி எப்போதுமே குறையாமல் இருப்பதால் இந்த துறையில் அதிகமானோர் முதலிடுவார்கள். ஆனால் வளைகுடா யுத்தத்தினால் பெட்ரோல் விலையில் கடுமையான மாற்றம் ஏற்படும் சந்தர்ப்பத்தில் முதலிடுவதற்கு உகந்த துறையாக தங்கம் இருப்பதால் தங்கத்துக்கான கேள்வி அதிகரித்து தங்க விலை உயரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
நாட்டில் எதிர்வரும் சில நாட்களில் தீவுகளில் மாலை இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். மாலை அல்லது இரவு வேளைகளில் தீவின் ஏனைய பகுதிகளில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கு மேல் ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். T-56 ரக துப்பாக்கி, கை துப்பாக்கி மற்றும் பல்வேறு வகையான தோட்டாக்களுடன் சிறை காவலர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ராஜகிரிய பகுதியில் காவல்துறை போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்தினால் நேற்று மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது அவர் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. ரத்தினபுரி எந்தானை போலீஸ் பகுதியில் உள்ள மடலகம தமிழ் வித்தியாலயத்தின் அதிபர் காரியாலயத்துக்கு இனம் தெரியாத சிலரால் நேற்று சனிக்கிழமை மாலை 7 மணியளவில் தீ வைக்கப்பட்டதால் அங்கிருந்த மிக முக்கியமான தஸ்தாவேஜுகள் மற்றும் மாணவர்களின் பிறப்பு அத்தாட்சி பத்திரங்கள் உள்ளிட்ட மிக முக்கியமான ஆவணங்கள் அனைத்தும் முற்றாக எரிந்து நாசமானதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சனிக்கிழமை மாலை வேளையில் பாடசாலை கட்டடத்தில் இருந்து திடீரென பாரிய புகை மண்டலம் வெளிவரவே பிரதேச மக்கள் சம்பவ இடத்துக்கு ஓடிச் சென்று தீயை அணைத்து நிலைமையை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்தனர். பிரதேசவாசிகளின் அதீத முயற்சி காரணமாகவே இந்த தீப்பரவல் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. இல்லையேல் பாடசாலை கட்டடமே முற்றாக சேதமடைந்திருக்கும் என பிரதேச மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். மூடப்பட்டிருந்த பாடசாலையின் மற்ற கதவுகளை உடைத்துக் கொண்டு உள்ளே சென்ற இனம் தெரியாத நாசகாரர்கள் சிலர் அனுமாரியிலுள்ள அனைத்து ஆவணங்களையும் வெளியே எடுத்து கீழே போட்டு தீயிட்டு கொளுத்தியுள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்த எந்தானை போலீசார் உடனடியாக இஸ்தலத்துக்கு சென்று ஆராய்ந்த பின்னர் விசாரணையை முடக்கி விட்டுள்ள போதிலும் இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. பிபிலம் மகியங்கனை பிரதான வீதியின் கல்வெட்டுக்கு அருகில் இன்று காலை சடலம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக ரிதிமாலியத்த போலீசார் தெரிவித்தனர். இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்ட நபர் ஊரணிய 12ஆம் கட்டையைச் சேர்ந்த 60 வயதுடையவர் என போலீசார் தெரிவித்தனர். நேற்றிரவு குறித்த பகுதியிலுள்ள மரண வீடொன்றில் இரவு 11 மணியளவில் இருந்தவர்களுக்கிடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் மோதலாக மாறி ஒருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அத்தோடு சடலமாக மீட்கப்பட்ட நபர் மரண வீட்டில் ஏற்பட்ட கைகலப்பில் உயிரிழந்து இருக்கலாம் என போலீசார் சந்தேகிப்பதோடு பல கோணங்களில் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர்.
இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.